அனைவருக்கும் வணக்கம் இந்த எங்கள் பயணத்தில் ஆரம்பம் முதல் எங்களை பிடித்து இந்த வரை கொண்டு சேர்த்ததில் பெரும் பங்கு உங்களுக்கும் உள்ளது அது மறுக்க முடியாத உண்மை நீங்கள் எப்போ வேணா இது எப்படி இருக்குன்னு தெரியலன்னு ஒரு அங்கலாய்ப்புடன் யாருமே பேசலைங்கிறது எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்தது வழக்கமாக அப்படி பார்ப்போம் வரட்டும் அப்படின்றது அதுக்கு முன்னாடி நீங்களே அதை உங்கள் எதிர்பார்ப்பை உங்கள் கண்களின் மூலம் காட்டுகிறீர்கள் எங்களுக்கு எனக்கு இது என்னுடைய யூனிட்டை பார்க்கும்போது முகதாட்சியம் கருதி நல்லா இல்லைங்கிறத நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க நல்லா இருக்குங்கிறத ஒரு கை தேட்டர் ரசிகர் மாதிரி கைத்தட்டி விசல் இல்லாமல் அடிக்க முடியும் அதனால் கொஞ்சம் நல்லா இருக்கும் சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க கொஞ்சம் அழுத்தி தான் வாசிப்பாங்க ஆனால் நான் அவங்க கண்ணை பார்த்துக்கிட்டே இருப்பேன் ஏன்னா அவங்க எல்லாருமே சீசண்ட் பீப்புள் இதில் இங்கே வந்து கற்றுக்கலான்னு வந்தோம் சார்ங்கிறவங்க யாருமே கிடையாது கற்றுக்கிட்டு வந்தவங்க தான் டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும் நடிகர்களாக இருக்கட்டும் அவங்க கூட வேலை செய்யும்போது அவங்கள் முகத்தில் பார்க்குற சந்தோஷத்தை அது அப்படியே ஒரு பெரும் தொற்று அது யூனிட்டுக்கே தொற்றுக்கு அதை உங்களுக்கும் வழங்க வேண்டும் என்பது தான் எங்கள் ஆசை எங்களுக்கு வந்து வேற பெரிய பெருமைகள் இப்படி பண்ணிருக்கோம் அப்படி பண்ணியிருக்கோம் பேசுறதை விட ஒரு க்ளோஸ் அப் சிம்பு தான் இருக்கட்டும் இல்லை ஒரு சின்ன பையன்தான் இருக்கட்டும் அது எடுக்கிறதுக்கு ஒரு ஐம்பது பேர் வேலை செய்வாங்க திரைப்பூரம் ஒரு முகம் தான் இருக்கும் அது அப்படி அதுக்கே அப்படின்னா இதில் நீங்கள் பாருங்க காரை பரட்டி போட்டு தமிழ் சினிமாவையும் புரட்டி போடணுங்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நாள் ஆசை அதை செ செய்ய முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம் எல்லா நேரமும் தூக்க முடியாது யாராவது உதவிக்கு வேணும் புரட்டி போடுறதுங்க பெரிய விஷயம் கொஞ்சமாவது அதை நகர்த்தலாம் நாங்கள் விரும்பும் திசை நோக்கி அப்படின்னதில் இதில் எங்களுக்கு கிடைச்ச படை வீரர்கள் நிறைந்த படை அதுவும் பிஹைண்ட் த சீன்ஸில் நீங்கள் பார்த்தது வந்து ஒரு கிளிம்ஸ் தான் ட்ரெயினில் வேகமாக போகும்போது சீனரி தெரிகிற மாதிரி உங்களுக்கு தெரியும் நாங்கள் கிட்ட ஜங்ஷனில் நின்று எல்லோரையும் வண்டியில் ஏற்றிக்கிட்டு வந்தவங்க எத்தனை பேர் வளைத்திருக்கிறார்கள் இன்டர்நேஷ்னல் தரத்தில் இருக்கும் எங்கள் டெக்னீஷியன்ஸ் நிஜமாகவே வெளிநாட்டிலேருந்து வந்து வேலை செஞ்சவங்க இங்கேருந்து வேலை செஞ்சவங்க வெளிநாட்டுக்காரங்க பாராட்டுற அளவுக்கு வேலை செஞ்சுருக்காங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து உதாரணம் மணிரத்னம் சாரை பற்றி சொல்ல வேண்டாம் மணிரத்னம் போட்டுக்கொள்ள போட்டுக்கொள்வதற்கான எல்லா தகுதியும் கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே அவர் பெற்றுட்டார் இவர்களை போலவே எனக்கு அவர் படத்தில் நடிப்பது நாசருக்கு நாயகன் போது எப்படி இருந்ததோ அந்த மாதிரி இருந்தது எனக்கு ஏன்னா நான் பார்த்த அந்த இளைஞர் மணி இன்னைக்கு ஞானியாக சினிமா ஞானியாக மாறி இருக்கிறார் எனக்கு பட்டம் கொடுத்துருக்கிறாங்க அந்த மாதிரி ஸோ அவர் கூட வேலை செய்கிறது எனக்கு குதூகலமாக இருந்தது என்பது தான் உண்மை அது எல்லாருக்கும் தெரியும் படம் பார்க்கும்போது தெரியும் அண்டு எங்கள் செட்டில் இருந்து எங்களை பார்த்தவங்களுக்கும் அது புரியும் இதில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் எடிட்டர் ஒரு ட்ரெய்லர்லேயே தூக்கிட்டாங்க மணியும் அவரும் சேர்ந்து அது அது ஒரு சூப்பர் ஹிட் பண்ணிட்டாங்க அதை அதெல்லாம் நல்ல சிறந்த டெக்னீஷியன்கள் பதட்டம் இல்லாமல் எந்த பெரிய இடையூறுகளையும் தாண்டும் அந்த லாபகம் அவர்களுக்கு இருக்கிறது அதே மாதிரி ரவி கே சந்திரன் இந்நேரம் அமெரிக்காவில் படம் எடுத்துட்டு இருக்க வேண்டியது அது இருபது வருஷம் முன்னாடியே நிகழ்ந்திருக்க வேண்டியது மருதநாயகம் அதோடைய சினிமோட்டோகிராஃபர் அவர் அவருடன் முழுவதுமாக ஒரு முழு படத்தை முடித்தேன் இந்த பெருமை அது பாதியில் விட்டோங்கிற வருத்தம் எனக்கு ரொம்ப உண்டு ஆனால் அதில் இந்த படத்தின் மூலம் இருந்ததை விட இன்னும் சிறந்த சினிமாட்டிர சினிமாட்டோகிராஃபராக அவர் திரண்டு வந்திருக்கிறார் எங்களுக்காக அது தெரியும் படத்தில் பார்த்தா பேசுவாங்க அதை நான் சினிமா விமர்சகர்களிடம் விட்டு விடுகிறேன் அவருக்கு நல்ல பேர் கிடைக்கும்னு நானும் சினிமா விமர்சகன்தான் நானும் சினிமா ரசிகன்தான் நான் சுவைத்த விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன் வியாபாரம் வெற்றி பெறணும் அதெல்லாம் ஓகே என் சினிமாவும் வெல்ல வேண்டும் என்பதுதான் ஆரம்ப காலத்திலிருந்து நாங்கள் அது அதான் ஒரே மாதிரி எண்ணமுடையவர்களுடன் பேசிக்கணும் நாங்கள் நாங்கள் செட்டில் இருக்கும்போது மணிஷாராகட்டும் நடுவில் போய் பேச டேங்கட இருக்காது அதுவும் டெக்னீஷியன்ஸுக்கு மேலேயும் கீழையும் பார்த்துக்கிட்டு ஒரு மாதிரி சித்தர் மாதிரி அலைஞ்சிட்டு அங்கே அதுக்கு நடுவில் நாங்கள் பேசுகிறது கூட அரட்டையாக இருக்காது லஞ்சில் உட்காந்து பேசுகிறது கூட சினிமாவை பற்றியாக இருக்கும் வேற ஒருத்தர் எடுத்த நல்ல சினிமாவை பற்றியாக இருக்கும் இப்படி ஒரு அற்புதமான சூழலில் நாங்கள் இந்த படத்தை எடுத்திருக்கிறோம் இந்த மாதிரி ஆரோக்கியமான ஒரு சூழல் ஐமையதே எவ்வளோ பணம் கொடுத்தாலும் கிடைக்காது அது எனக்கு கிடைத்தது ராஜ்கமலுக்கு கிடைத்தது ராஜ்கமலுக்கு பின்னாடி இருக்கிற அந்த இன்டர்நேஷ்னலுங்கிற அந்த வார்த்தைக்கு முழு அர்த்தத்தை மணி எங்கள் டெக்னீஷியன்ஸ் கொடுத்துருக்கிறார்கள் இதில் உள்ள கலைஞர்கள் சின்ன சின்ன பாத்திரம் பண்ணவங்க ஒரு சின்ன பையன்லாம் ஆக்ட் பண்ணிருக்காரு ஒரு ஐம்பது படம் பண்ணிருப்பார் அந்த பையங்கிற மாதிரி பண்ணிருக்காரு அதுக்கு நிஜமாவே நூறு படம் பண்ணவங்கள்லாம் சின்ன சின்ன வேஷங்கள் பண்ணிருக்காங்க இந்த சந்தோஷத்துக்காக சார் கூட ஒர்க் பண்ணுங்கிற தான் பாதி பேர் வந்தாங்க சம்பளம் ரெண்டாம் பட்சம் தான் அவங்களுக்கு இது எங்களுக்கு தெரிந்த உண்மைங்கிறத நான் தான் சொல்றேன் നമ്മൾ വയ്യാപുരി മാറി ആർട്ടിസ്റ്റ് അല്ല നാല് കണ്ടെടുത്തവർ അവർ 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 ജൂനിയർ ആർട്ടിസ്റ്റാർന്ന പോ കണ്ടെടുത്ത് ഇവർ അത് കൂട്ടുന്നത് അവർ ഇങ്ങനെ ഉക്കാരണ സീറ്റ് കിടച്ചാച്ചു ഉടക്കരണോ அது ரொம்ப கஷ்டம் அந்த நிலையிலிருந்து வந்த அவருக்கு தான் தெரியும் இன்னைக்கு இங்கே ஜோ இல்லை இப்ப இந்த முன் வரிசையில் அமர்ந்திருக்கிற எல்லாருமே என் நண்பர்கள் தான் அவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது எனக்கு பெருமையா இருக்கு நீங்க படம் பார்த்துட்டு இவங்க எல்லாம் பத்தி நான் பேசுறேன் ஏன்னா இப்ப பேசும்போது அவர்கள் பெயரை மட்டுமே குறிப்பிட வேண்டி வரும் அவர்கள் திறமையையும் பத்தி பேசுவதற்கு இன்னொரு விழா நடக்கத்தான் போகிறது என்று எனக்கு தோன்றுகிறது அந்த விழாவில் உங்களுடன் பேசுகிறேன் மற்றபடி எனக்கு உறுதுணையாக இருந்த தமிழ்நாட்டிற்கே நன்றி சொல்ல வேண்டும் நான் மேடையில் பேசும்போது உயிரே உறவே தமிழே என்று சொன்னதற்கான அர்த்தத்தையும் நான் முழுமையாக உணர்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ சோ மச் சார் அண்ட் ஆல் ஃபார் ஃபியூ நீங்கள் சொன்ன சில வார்த்தைகளாக இருக்கட்டும் இவ்வளோ நாள் நீங்கள் வந்து ப்ரொமோஷனல் ஜேர்னியாக இருக்கட்டும் த ஹோல் காஸ்ட் ஆஃப் தக் லைஃப்க்கு சார்வா உயர் வெரி தேங்க்ஃபுல் ஃபார் ஆல் தி சப்போர்ட் ப்ரெஸ் அண்ட் மீடியா ஹஸ் கிவன் அஸ் அண்ட் நாளைக்கு வந்து ஜூன் ஃபைவ் படம் ரிலீஸ் ஆகுது இவ்வளோ நாள் நீங்கள் கொடுத்த சப்போர்ட் நாளைக்கு கொடுப்பீங்கன்னு ஒரு பெரிய லெவல் எதிர்பார்ப்போட தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஆர் ஸ்பெஷல் தேங்க்ஸ் டு ஆல் த லவ்லி காஸ்ட் மெம்பர்ஸ் ஸ்டார்டிங் ஃப்ரம் பக்ஸ் அவர்கள் ஆர் டேலண்டட் சினிமாட்டோகிராஃபர் ரவி கேசி சந்திரன் அவர்கள் சின்னி ஜெயன் சார் அவர்கள் வடிவி கரிசி அம்மா அர்ஜுன் சார் அண்ட் வயாபுரி அவர்கள் ரொம்ப நன்றி ஃபார் ஜாயினிங் ஆஸ் டுடே அண்ட் நீங்கள் குக் பண்ணியிருக்க மீல் வந்து நாங்கள் பார்க்க ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கட்டும் And I think that's the same from you all as well. Thank you so much once again. Marakama, please do have lunch and go home safe. Signing off, Akshita Das. so sorry to interrupt but uh, in we will not be doing question and answers hopefully after the film nanga வந்து team ah வந்து மீட் meet pandrom and we'll take more questions from you all thank you ஒரு இல்லை ஒரு நிமிஷம் தயவு செய்து புரிஞ்சுக்கிங்க இது வந்து உங்களுக்கு நன்றி சொல்லுவதும் எங்கள் குதூகலத்தை பகிர்ந்து கொள்வதற்காகவும் மட்டுமே ஏற்பாடு செய்யப்பட்டது நம்ம எல்லாம் உட்காந்து சாப்பிடுவோம் இன்னும் பேச வேண்டியது நிறையா இருக்குது அது லைஃப் சம்மந்தப்பட்டது இல்லை அது அப்புறம் பேசுவோம் கண்டிப்பாக அதற்கான நேரத்தை ஒதுக்கி தர வேண்டியது என் கடமை தமிழனாக நன்றி வணக்கம்